வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு மூக்கில் ரத்தம், பதற்றம் வேண்டாம். மூக்கில் ரத்தம் வருவதற்கு உடற்சூடு, அதிக இரத்த அழுத்தம், மூக்கின் உள்ளே காயம், சில்லு மூக்கு உடைவது என பல காரணங்கள் உள்ளது. இரத்த அழுத்தம் அதிகமாக இருப்பவர்கள், ரத்தம் குறைவதில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறினால் அது சரி சீரியஸான பிரச்சனை என்ற பரிந்துணர்வுடன் மருத்துவனை அழைத்து செல்ல வேண்டும். மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறும் போது படபடப்பு, பதற்றப்படை தவிர்த்து வேண்டும். மூக்கிலிருந்து வெளியேறும் இரத்தத்தை துடைத்துவிட்டு நாசினை நிமிர்ந்திருக்கும்படி சற்று முன்னோக்கி சாய்ந்து உட்கார வைக்க வேண்டும். மூக்கின் இரண்டு துணைகளிலும் அழுத்தம் பிடித்து வாய் வழியாக மூச்சு விட வைக்கலாம். அப்போது வாயின் வழியாக ரத்தம் வெளியேறினால் அதை விழுங்காமல் வெளியேற்றி விட வேண்டும். இந்த பொசிஷனில் அஞ்சு முதல் பத்து நிமிடங்கள் வைத்திருந்தால் மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறுவது குறையும். அதைத் தொடர்ந்து மூக்கிலிருந்து சக கசடுகளை வெளியேற்றுவதற்காக நினைத்து மூக்கில் சிந்தக்கூடாது. மாறாக ரத்தம் வெளியேறுவது குறைந்தவுடன் மூக்கின் மேல் ஐஸ் பேக் வைக்கலாம். இந்த முதலுதவியை முடித்த கையோடு மருத்துவரிடம் சென்று ரத்தம் வெளியேறுவதற்கான காரணத்தை கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை சில்லு மூக்கு உடைந்தால் மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இது தானாகவே சில நிமிடங்களில் சரியாகிவிடும் என்றாலும் அப்படியே விடாமல் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.